Vidyasree Subramaniam, thought for the day. வாழ்க்கையில் ரொம்ப விலை மதிப்பற்ற ஒரு விஷயம் இருக்குது. அது என்னன்னு தெரியுமா? அது வந்து ஆனால் உங்களுக்கு நிறையா இருக்குது, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதுதான் நேரம். ஸோ இந்த நேரத்தை நம்ம எப்படி செலவழிக்கிறோங்கிறத பொறுத்து. இப்போது நம்ம வந்து கொரோனா பீரியட் நினச்சி பாருங்களேன். 2020 கொரோனா வந்துச்சு. அப்போ கொரோனாவோட ஒரு 3-6 மாதம் அளவில் சொன்னாங்க, எப்போ இதெல்லாம் நார்மலாக ரிக்கவர் ஆகும் அப்படின்னா, அப்போ சொன்னாங்க அவங்க 2024 தான் ரிக்கவர் ஆகுனாங்க. அப்போ சொன்ன 4 வருஷம் ஆகுமா அப்படின்னு கேட்டேன். ஆமாம், கண்டிப்பாக 4 வருஷம் ஆகுனாங்க. ஆனால் நம்ம யோசனை பண்ணி பார்த்தோம்னா கரெக்டாக 4 வருஷம் ஆச்சு நம்ம ஓரளவுக்கு ரிக்கவர் ஆகி வர்றதுக்கு. ஸோ டைம் அப்படிங்கிறது எப்படி ஓடுது தெரியுமா? ஸோ இந்த கொரோனா பீரியடில் நடந்த பல விஷயங்கள் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு ஒரு மாற்றத்தை கொடுத்தது, நிறையா பேருக்கு வந்து ஒரு பிரச்சனையை கொடுத்தது. இந்த நான் தான் சொல்வேன், இந்த நல்ல விஷயங்கள் நடந்தவங்களுக்கெல்லாம் கெட்ட விஷயங்களுக்கு நடந்தவங்க, நல்ல விஷயங்களுக்கு இது பாசிட்டிவ். அது வந்து ஒரு நம்ம புக்கில் வந்து ஒரு பேஜஸாக சொல்லிக்கலாம். இதே இது ஒரு கெட்ட விஷயங்கள் நடந்தவங்களுக்கெல்லாம் நடுவில் கொஞ்சம் பக்கத்தக்கான மாதிரி நம்ம வாழ்க்கையில் ஒரு 3-4 வருஷம் காணா போச்சுன்னு நம்ம நினச்சிட்டு நம்மளோட ஸ்ட்ரென்த்தை ரீகெயின் பண்ணிக்கலாம். நம்ம டைமை வந்து விட்டுட்டோம் அப்படின்னா திரும்பி பார்க்கும்போது விட்ட டைமை நம்மளால் பிடிக்கவே முடியாது. நம்ம ரிக்ரெட்டில் தான் இருக்கணும். எப்போ பார்த்தாலும் ரிக்ரெட்டில் இருந்து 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 வாழ்க்கையில் முன்னேறாமல் மேலேயும் போகாமல் கீழேயும் போகாமல் நடுவில் மாட்டிக்கிட்டு இருக்கோம். அந்த மாட்டாமல் நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வந்து உங்கள் டைமை கரெக்டாக வேல்யூ பண்ணி அதை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் எந்த ரிக்ரெட்டும் பண்ண வேண்டாம். உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் மட்டுமே வரும். ஓகேயா?